மன அழுத்தம்ன்றது என்ன அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து செய்ய முடியலன்றப்போ அது அழுத்தமாக மாறுது. ஸோ இந்த டைமில் வந்து நமக்கு வந்து என்னென்னா ஆயுர்வேதிக்கில் நிறைய ட்ரீட்மெண்ட் உண்டு. அதாவது மெயினாக உள்ளது சிரோதாரா. சிரோதாரா பொசிஷன் எப்படின்னா, நம்ம நல்லா அபியங்கம் பண்ணிவிட்டு அந்த மெதுவாக வந்து அந்த பாத்தியில் படுத்து சிரோதாரா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. சிரோதாரா ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண மைண்டு வந்து ரிலாக்ஸாக மாறிக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் இந்த மைண்டில் இது அழுத்தத்து டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, தேவையில்லாத, அதாவது நடந்து முடிஞ்சதையும் நடக்க போகிறதையும் தான் பற்றி யோசித்து மன அழுத்தத்தை உண்டு பண்ணுவோம். தவிர அட் ப்ரெசண்ட் நடக்கிறத வந்து எதுவுமே நம்ம வந்து யோசிக்கிறது இல்லை. அதை மாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு. அந்த பாரம்பரியத்தில் வந்து என்னென்னா, முத்துக்கு வந்து கொடுப்பாங்க. முத்தை வந்து பஸ்பாம் பண்ணி கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னா, எப்படி முத்து வந்து சிப்பிக்குள்ளே இருக்குதோ அதே மாதிரி மண்டை ஓட்டுக்குள்ளே மூளைக்கு அதுக்கு தேவையான இது இருக்கும் அப்படின்றது அந்த காலத்தில் வந்து இது இருக்காங்க. நம்ம ஆயுர்வேதிக்கில் நிறைய இது இருக்குது மெடிசன்ஸு. ஸோ அவங்க கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு மெடிசன்ஸும் நம்ம இது பண்ணலாம்.